அல்ஹம்துலில்லாஹ். அரபிக்கா முஅல்லிமினுடைய மூன்றாவது பாடம் முரக்கபாத், இணைப்புச் சொற்கள். ஃபர்ஸ்ட், दो या ज़्यादा लफ्ज़ों के आपस के ताल्लुक को, இரண்டு அல்லது அதைவிட அதிகமான வார்த்தைகளுடைய ஒன்றன் பின் ஒன்றாக வரக்கூடிய அந்த தொடர்பிற்கு தர்கீப் கஹ்தே ஹே, தர்கீப் என்று சொல்வார்கள், இணைப்பு என்று சொல்வார்கள். और इस मजमुए को, இந்த இணைப்பிற்கு முரக்கப், முரக்கப் என்றும் சொல்லப்படும். இரண்டாவது பாயிண்ட், முரக்கப் தோ கிஸ்மு கா ஹோத்தா ஹே, அந்த முரக்கப் என்பது இரண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று நாகிஸ், அரைகுறையானது. இரண்டாவது தாம், முழுமையானது. இப்போ நாக்கிஸை பற்றி பார்க்க போகிறோம். நாக்கிஸ்னா என்ன? முரக்கபே நாக்கிஸ், முரக்கபே நாக்கிஸ் என்றால் அரைகுறையான இணைப்பு சொல் என்றால் ஏ ஓ ஹே, இது அதுவாக இருக்கிறது. ஜிஸ்கே சுன்னே சே, கேட்பதினால், நா கோயி ஹபர் மஅலூம் ஹோ, எதுவும் விளங்காது. நா கோயி ஹுக்கும் சம்ஜா ஜாயே, எதுவும் அறியப்படாது, விளங்கவும் முடியாது. ந ஆஹிஷ் பல்கே ஹோ ஏக் உதூரி பாத் ஹே, அது முழுமையற்ற ஒரு பேச்சாக இருக்கிறது. என்ன அப்படி முழுமையற்ற பேச்சு என்றால், உதாரணமாக ரஜுலுன் ஹசனுன், அழகிய மனிதன், அவுர் கிதாபு ரஜுலின், மனிதனின் புத்தகம். இப்போ அழகிய மனிதன் சொல்லிட்டோம், யாரை சொல்கிறாங்க புரியுதுங்களா? எவரை சொல்ல வராங்க அப்படிங்கிறது நமக்கு புரியலை. அந்த கிதாப் இருக்கே அவருடைய இதுப்பா அப்படிங்கிறோம். அவருடைய இதுன்னா யார் கிதாபுங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போ இது வந்து முழுமையற்ற ஒரு வாக்கியம். அப்போ இது முழுமையற்ற ஒரு வாக்கியத்திற்கு, ஒரு இணைப்புக்கு அரபியில் வந்து முரக்கபே நாக்கீஸ் என்பதாக சொல்லுவாங்க. இரண்டாவது பாருங்க, முரக்கபே தாம், முழுமையான வாக்கியம். ஏ ஓ ஹே ஜிஸ்கே சுன்னே சே, கேட்பதினால், யா தோ கோயி ஹபர் மாலும் ஹோ, ஒரு செய்தி அறியப்படுமோ, யா கோயி ஹுக்கும் யா ஹாஹிஷ் சமஜமே ஆஜாயே, அவர் என்ன சொல்ல வருகிறார், அவர் என்ன சட்டம் இடுகிறார் என்பது விளங்கப்படுமோ, அப்படிப்பட்ட வார்த்தைக்கு முரக்கபே தாம் என்று சொல்லப்படும். உதாரணமாக அர் ரஜுலு ஹசனுன், அர் ரஜுலு மனிதனாகிறவன், ஹசனுன் அழகாக இருக்கிறான். இப்போ செய்தி வழங்கிடுச்சு. இவர் என்ன சொல்ல வராரு? அவர் அழகாக இருக்காருன்னு இவர் சொல்கிறாருப்பா அப்படிங்கிறார். மேலே பாருங்களேன், ரஜுலுன் ஹசனுன் அழகிய மனிதன் சொன்னார். அந்த அழகிய மனிதன் யாருன்னு சொல்லலை, அதனால் அது வந்து முரக்கபே நாக்கிஸ். இப்போ இங்கே பாருங்க, அர் ரஜுலு ஹசனுன், அர் ரஜுலு மனிதனாகிறவன், ஹசனுன் அழகாக இருக்கிறான். அப்போ செய்தி புரியுது. அடுத்தது பாருங்க, ஹுதில் கிதாப, இந்த புத்தகத்தை எடு. குறிப்பிட்டு ஒரு புத்தகத்தை காட்டி இதை எடுங்கிறார். அப்போ செய்தி விளங்குது. ரப்பி யா அல்லாஹ், ரப்பி ரிசுக்குனி, யா அல்லாஹ் எனக்கு ரிசுக் அளிப்பாயாக. அப்போ இது போன்ற செய்திகள் எல்லாம் விளங்குகிறது. கஹ்னே சே ஏக் பாத் யா ஏக் கபர் மஅலூம் ஹுயி, சொல்வதனால் ஒரு செய்தி ஒரு பேச்சு விளங்குகிறதே, இதற்கு தான் முரக்கபே தாம் என்று சொல்லப்படும். முரக்கபே தாம் முழுமையான வாக்கியம் என்பதற்கு ஜும்லா அல்லது கலாம் என்றும் சொல்வார்கள். அரபியில் ஜும்லான்னு சொன்னால் வாக்கியம் அல்லது கலாம் என்பதாகவும் சொல்வார்கள். மூணாவது பாயிண்ட்டு, முரக்கபே நாக்கிஸ் முழுமையடையாத வாக்கியமாகிறது. கை கசம் கா ஹோத்தாகே, பல வகைகளாக இருக்கிறது. தௌசீஃபி, இதாஃபி, அததி, இதுமாரி மூணு வகையில் சொல்கிறாங்க. இது அல்லாமல் வகைரா மற்ற வகையும் இருக்குது. ஜின் மேசே, இந்த வகைகளிலிருந்து முரக்கபே தௌசீஃபி கா பயான் யஹா கியா ஜாத்தா ஹே, இங்கு முரக்கபே தௌசீஃபி பற்றி உண்டான பாடத்தை சொல்லப் போகிறோம். பாக்கி முரக்கபாத் நாகிசா, மீதம் உண்டான இதாஃபி அததி போன்ற மீதம் உண்டான நாகிசாவான முரக்கபுகளை நீ ஜும்லே கா பயான் ஆய்ந்தா ஹோகா, அடுத்து வரக்கூடிய பாடங்களில் சொல்வோம். அப்போ மூன்று விஷயம், ரெண்டு விஷயம் அடிப்படையானது. ஒன்று முரக்கபே தாம், இன்னொன்று முரக்கபே நாக்கிஸ். முரக்கபே தாம் என்றால் பரிபூர்ணமானது, முரக்கபே நாக்கிஸ் என்றால் பரிபூர்ணமற்றது, முழுமையற்றது. அந்த முரக்கபே நாக்கிஸ் என்பது பல வகை, அதில் ஒன்று தௌசீஃபி. அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடங்களில் நாம் பார்ப்போம்.